யோ என்னையா ஏன் அது நிறுத்தின?
மானம் மரியாதை எல்லாமே நீ இப்படி கண்ணா பின்னான்னு ஆடுறது எனக்கு சகிக்கல.
ஆஹா, நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன்.
அண்ணே உக்காருங்க. அண்ணே அண்ணே உக்காருங்க.
என்னையா நீ என்ன இந்த கிளப்புக்கு சொந்தக்காரனா இல்ல என் வீட்டுக்காரனா?
நான் இந்த கிளப்புக்கு ஓனரா இருந்திருந்தா இந்த கட்டடத்தை இடிச்சு நொறுக்கிருப்பேன். உனக்கு புருஷனா இருந்திருந்தா உன்னை கண்ட துண்டமா வெட்டி எறிஞ்சிருப்பேன்.
என்னையா என்ன?
ஏய், ஸ்டார்ட் பண்றீங்களா? கிழிச்சிடுவேன் கிழிச்சு.
ஜானி, சின்ன வண்டு துள்ளுது கவனி.
ஏய், இந்த ஜானி ஜான்கான் எழுந்திருக்க மாட்டான். எழுந்திருந்துட்டான்னா
இனி ஜானி ஜான்கான் எழுந்திருக்க மாட்டான்.
ஏய்
ஏய்
முளைச்சு மூணுல உள்ள உனக்கு சீட்டடமாடா? இவங்கள உனக்கு ஜோடியா? ஏயா, உங்களுக்கு உடம்பு இருக்கிற அளவுக்கு மூளை கிடையாது. உமக்கு உள்ளேயும் கிடையாது வெளியும் கிடையாது.
ஏய், நான் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமாடா? அவசர அடிடா. போடா.
Thanks.
யோ வாயா, இங்க வாயா.
ஜானி, நமக்குள்ளையா?
என்னையா என் கிளப்ல வந்து தகராறு பண்ற? பல்ல கிள்ள கழட்டிடுவேன், ஜாக்கிரதை. மரியாதையா வெளியே போ.
என்னங்க நீ பொம்பளை இல்லைன்னா இந்நேரம் பூந்து விளையாட்டு இருப்ப.
என்ன? ஆமா. யோ,
இத பாரு, நான் இங்க உனக்காக வரல, உங்க அக்காக்காக வந்தேன். அந்த மாதிரி அடக்க ஒடுக்கமான குடும்ப பொண்ணுக்கு கூட பிறந்து இப்படி கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கே, உனக்கு கூச்சமா இல்ல?
கூச்சத்தை பார்த்தா கூழ் கிடைக்காதயா. அடக்கொடக்கமான அக்கா தான், அதுக்காக இலவசமா தாலி கட்டுறதுக்கு எவையா இருக்கிறா?
என்ன சொல்ற நீ?
இப்படி கூச்ச நாச்சம் இல்லாம வாழ்க்கை நடத்துறேன்னா அது என் அக்காக்காக தான். அவளை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்து கரை சேர்க்கணுமேனுதான் என் பேரை கலங்கப்படுத்திட்டு இருக்கேன்.
கொஞ்சம் புரியும்படி சொல்லி தொலையேன்.
நீ அவசர அடிதானே, உனக்கு புரியாது. இவ்வளவு தூரம் என் அக்காக்காக பேசுறியே, உன்னைதான் கேக்குறேன். பணத்தை எதிர்பார்க்காம அவளை பொண்டாட்டியா ஏத்துக்கிறதுக்கு மனசு இருக்கா உனக்கு?
இப்படி திடீர்னு கேட்டா எப்படி? முன்ன பின்ன தெரியாம ஒரு பொண்ணை டக்குன்னு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது?
ஆட போயா, எதுவுமே எதிர்பார்க்காம என் அக்காவை இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. இந்த கிளப்பை இழுத்து மூடி சீல் வச்சு எடுப்படி வேலைக்கு போறேன். இதுல இருக்க
தில் இங்கே இல்ல, இங்கே கீது.
அது எங்க வேணுமானாலும் இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்ல. கில்லேடி மாதிரி கேள்வி கேட்டாலே சிங்க மாதிரி நீ பதில் சொல்லியிருக்க வேண்டாமா? கண்ணா, அவசர அடி அடிக்காதே, ஆறு அமர யோசிச்சு பதில் சொல்லு. இந்த பாரு, எல்லாரும் போர் அடிச்சு சீட்டாடுறாங்க. சும்மா குஷாலா ஜிங்சக்கா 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 போட வேண்டாம். ஜிங்சக்கா போட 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 ஜிங்சக்கா போட.
அவரை நான் பாத்துக்கிறேன்.
அயோக்கியனை எவனாவது அடிக்கணும். அடி தம்பி, அடி. வெடி கட்டு, கட்டு வெடிய. இருடா டேய், வாடி வச்சு அனுப்பிக்கிறேன். அடிச்சு காமிக்க சொல்றேன்டா, அடிச்சு காமிக்க சொல்றேன் பாருடா.
மாயாண்டி கந்தன் துள்றான். இது நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சந்தர்ப்பம். சேகர் இனிமே உயிரோட இருக்கவே கூடாது. இப்படி கட்டு, அப்படி ஆ அப்படி கட்டு ராஜா, அப்படி கட்டு, புரியுதா? புரியுது.
யார் வீட்டுக்குள்ள?
பாலா தபாலா, பாலா இருந்தா ஊத்திட்டு போ, தபாலா இருந்தா வச்சுட்டு போ.
ரங்கா.
ஓ, நீங்களா பூஜை பண்ணிட்டு இருந்தேன், இந்தாங்க பிரசாதம்.
அந்த அம்மனே நேர்ல வந்து பிரசாதம் கொடுக்குற மாதிரி இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்,
என்ன செஞ்சு என்னங்க புண்ணியம்? நான் இங்க பூஜையும் புனஸ்காரம் பண்ணிட்டு புண்ணியத்தை சேர்த்துட்டு இருக்கேன். அங்க என்னடானா என் தங்கச்சி எல்லாரையும் சீட்டாட வச்சு பணத்தை சேர்த்துட்டு இருக்கா.
எல்லாம் உனக்காகத்தானே சேர்த்துக்கிட்டு இருக்கா.
என்ன சொல்றீங்க?
நீ வீட்டுக்கு வந்து போன பிறகு கிளப்புக்கு போய் உன் தங்கச்சியை பார்த்து கச்சா முச்சான்னு திட்டின, கதறி போயிட்டா. அதுக்கப்புறம் உன்னை கேட்டு அசந்து போயிட்டேன்.
என்ன சொன்னா?
நீங்க எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா நான் இந்த தொழிலே விட்டுடுறேன்னு சொன்னேன். ஆ சரி, வெக்கமா
நீங்க என்ன சொன்னீங்க?
பேசாம கவனம் வந்துட்டேன்.
எல்லாரும் செஞ்சதுதான் நீங்களும் செஞ்சிருக்கீங்க.
கணக்கா இந்த ரங்கா பத்தி ஒரு சரியா தெரியாது, ரொம்ப லேட்டா தான் முடிவெடுப்பான். ஒரு வாட்டி முடிவெடுத்தான்னா மாத்திக்கவே மாட்டான்.
போங்க.
நான் வரேன். தங்கச்சி கூட்டிட்டு வந்து விஷயத்தை செட்டில் பண்ணிடுவோம்.
தங்கச்சியா? என் கூட இல்லங்க, நானும் அவளை ஒண்ணு வர முடியாது.
ஏன்?
அது அப்படித்தாங்க, ரொம்ப ஆபத்து. என்ன அவளை ஒண்ணு பார்க்க முடியாது.
வாய மூடு. இந்த ரங்காவால முடியாதது எதுவுமே கிடையாது.
மாமா, தங்கச்சியும் என்னையும் ஒன்னா வச்சு கல்யாணம் நடத்தணுங்கிறாரு, நடக்குமா?
இப்பதான் எனக்கு விவரமே புரியுது.
அதான்
நீ பயப்படாத, நான் அட்ஜஸ்ட் பண்றேன். மிஸ்டர் ரங்கா, இதனுடைய தங்கச்சி வந்து கல்யாணத்தை பத்தி பேசுறதுல நோ அப்செக்ஷன். ஆனா அந்த பொண்ணு பயங்கரமான தில்லு முள்ளு கச்சடா, கவுனு பேண்ட்டுங்களெல்லாம் போட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருக்கும். அது வரணுமா?
சரி டில்லி பாபு, தங்கச்சி இங்க வருது வேண்டாம், நாமளே அங்க போயிடுவோம்.
அதாவது தில்லு முள்ளு கச்சடா கிட்ட நாங்க போய் பேச போறோம். எங்க போய் பேச போறோம்?
தில்லு முள்ளு கச்சடா கிட்ட நீங்க போய் பேச போறீங்க.
நல்லா புரிஞ்சுக்கிட்டியா
ஆ,
மிஸ்டர் ரங்கா? நீங்க என்ன ஏதாவது நோட் பண்ணீங்க?
நோ இல்லையே, போமா வாங்க.
பிளெயின் ஹார்ட் உங்களுக்கு போலாமா?
என்ன கச்சமிச்சாங்க?
ஒண்ணும் இல்ல, ஃபைனல் டச்.
ஐயோ மாமா, என்ன மாமா ஆச்சு?
அம்மா, சாராயத்தை ஊத்தி பூராயத்தை கேட்பாங்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரங்கா என்கிட்ட பூராயத்தை கேட்டுட்டாம்மா. எல்லாத்தையும் சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடு.
ஏய், நானே ஒரு தில்லு முல்லு, என்கிட்டயே அவன் வேலையை காட்டுறேன். அச்சானா பார்.
I think Miss Ganga Missus ரங்காவாகணும்னு ஆசைப்படுறான். ஓகே.
கங்கா, நான் உன்னை முதன் முதலா பார்த்த பொழுது என் நெஞ்சில ஒரு முள் குத்தியது. அதை எடுக்கவும் முடியாம அங்கேயும் விடவும் முடியாம அனல்ல விழுந்த புழு மாதிரி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நல்ல வேளை, மாமா தயவால எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு. இதை பாரு, ஒரு நல்ல நாள்ல நல்ல முகூர்த்தத்துல நான் உன்னை தள்ளிட்டு போயிடுறேன்.
என்னங்க தள்ளிட்டு?
ஐயோ, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ல வந்தேன்.
எனக்கு மட்டும் சொன்னா போதுமா?
வேற யாரும் சொல்லணும்?
நீங்க தான் என் புருஷன், ஊருக்கெல்லாம் சொல்ல வேண்டாம்.
ஊரா, தெரு தெருவா, சந்து சந்தா, பீச் பீச்சா சொல்லிக்கோ, நான் தான் உன் ரங்கா.
உடனடியா உன் உதவி தேவைப்படுது.
உதைக்க வேண்டியது யாரு, எங்கே, எப்போ, எதுக்கு?
அவசரப்படாத, நேர்ல வா, விஷயத்தை சொல்ற.
ஆ, இப்ப நீ எங்க இருக்க?
Sea view, seventh avenue, Adyar. Welcome mister Ranga, welcome.
நீயா?
நானே தான். நேர்ல பார்க்கும்போது சர்ப்ரைஸா இருக்கட்டும் தான் போன்ல நான் யாருன்னு சொல்லல.
சரி, விஷயத்த சொல்லு.
நீ கேட்கிற பணத்தை நான் கொடுக்குறேன், நான் சொல்ற வேலையை நீ முடிக்கணும்.
ஆ, யார் என்ன தப்பு பண்ணான்னு சொல்லு. கையை உடைக்கிறதா காலை உடைக்கிறதா நான் சொல்றேன்.
<laughs> இது அடிதடி சமாச்சாரம் இல்ல.
அடிதடி சமாச்சாரம் இல்லையா? அப்போ இந்த அவசர அடி தேவையில்லை.
ஆ, அவசரப்படாத அடிதடி. உன்ன மாதிரி பலமும் புத்தியும் உள்ளவன் தான் இந்த காரியத்தை பண்ண முடியும்.
சரி, விஷயத்த சொல்லு. முடியுமா முடியாதா நான் முடிவு பண்றேன்.
ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன பையனை ஒரு வீட்டுல இருந்து கடத்திட்டு வரணும்.
கடத்தல் எப்படியோ பணம் சம்பாதிக்கணுங்கிறது என் நோக்கம் இல்ல. இப்படிதான் பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி நான் சில கொள்கைங்க வச்சிருக்கேன். அடிதடி பத்தி சொல்லு, நான் ரெடி. இந்த குழந்தைய கடத்துறதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், ஆளை விடு.
ஆ, இங்கதான் நீ தப்பு பண்ற. நான் என்ன அந்த குழந்தைய கடத்திட்டு வந்து மர்டரா பண்ண சொல்றேன்? It's it's only kidnapping man, only kidnapping. அவங்க கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு. நீ அந்த குழந்தைய கடத்திட்டு வரணும். அந்த குழந்தைய வச்சு நாம அவங்க கிட்ட பணம் கேட்கிறோம். Only blackmailing, okay? அவங்க பணம் தராங்க, நாம குழந்தைய அப்படியே அவங்க கிட்ட திருப்பி கொடுக்க போறோம். அந்த பணத்துல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உனக்கு.
உன்னால முடியாது போல இருக்கு. அப்ப நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்.
முடியாதுங்கிற வார்த்தை என் அகராதிலேயே கிடையாது.
அதுதான் Ranga, I love that spirit man. ஆனா நீ நினைக்கிற மாதிரி இது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல. ஏன்னா அந்த வீட்டுல ஒரு இரும்பு தலையன் இருக்கான். அவன் ராத்திரி பகலா கண்ணுல விளக்கணையை விட்டுக்கிட்டு அந்த குழந்தைக்கு பாதுகாப்பா இருக்கான். அவனை மீறி ஒரு ஈ, ச்சே, ஈ என்ன காத்து கூட உள்ள நுழைய முடியாது. அவனை சமாளிக்கிறதுல தான் உன் திறமையே இருக்கு.
இந்த மாதிரி இரும்பு தலைகளை நான் எத்தனை பார்த்திருப்பேன். அந்த விளக்கெண்ணிலேயே திரிய கொளுத்தி அந்த வெளிச்சத்திலேயே அந்த குழந்தைய கொண்டு வர்றேன். அட்ரஸ் என்ன?
That's good. Rajasekaran, seventh cross, Thirumurthy Nagar.
குழந்தையோட வர்ற பணத்தை ரெடி பண்ணிக்கோ, அட்வான்ஸ் எடு.
ம்.
பாய்.